இன்னைக்கான இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஸ்டின்ஸை இந்த வீடியோல பார்க்கலாம். முதல் கேள்வி, இந்திய அரசு இவரது தலைமையின் கீழ் முற்றுரிமை விசாரணை குழுவை நிறுவியது. Option A K C Dasgupta, option B Mahalanobis, option C Nehru, option D Indira Gandhi. இந்திய அரசு இவரது தலைமையின் கீழ் முற்றுரிமை விசாரணை குழுவை நிறுவியது. சரியான பதில் option A K C Dasgupta. இரண்டாவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டில் முதன் முதலில் உலகக்கோப்பை கிரிக்கெட்டில் கலந்து கொண்ட நாடு எது? ஆப்ஷன் ஏ வங்காளதேசம், ஆப்ஷன் பி தென்னாப்பிரிக்கா, option C Australia, option D Ilangai. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டில் முதன் முதலில் உலகக்கோப்பை கிரிக்கெட்டில் கலந்து கொண்ட நாடு எது? சரியான பதில் ஆப்ஷன் பி தென்னாப்பிரிக்கா. மூன்றாவது கேள்வி, இந்தியாவில் செலவு வரி இவரால் அறிமுகம் செய்யப்பட்டது. Option A R Venkataraman, option B C Rajagopalachari, option C T D Krishnamachari, option D Yashwant Sinha. இந்தியாவில் செலவு வரி இவரால் அறிமுகம் செய்யப்பட்டது. சரியான பதில் option C T D Krishnamachari. இன்னைக்கான கடைசி கேள்வி, எச்சட்டத்தின் மூலம் பௌத்தமின் தாராள மற்றும் பயன்பாட்டு தத்துவங்கள் பிரபலமாக்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ பட்டய சட்டம் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி மூன்று, ஆப்ஷன் பி பட்டய சட்டம் ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி மூன்று, ஆப்ஷன் சி பட்டய சட்டம் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி மூன்று, ஆப்ஷன் டி ஒழுங்குமுறை சட்டம் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி மூன்று. சரியான விடை ஆப்ஷன் பி பட்டய சட்டம் ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி மூன்று.